Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திடீரென நாவற்குழிக்கு அழைத்து செல்லப்பட்ட செவ்வந்தி, சுற்றி வளைக்கப்படும் ஜே கே பாயின் தொடர்புகள். சூடுபிடிக்கும் செவ்வந்தி விவகாரம், ஐரோப்பாவில் சிக்கப்போகும் தமிழர்கள். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளுக்கு பதிலடி, அரசாங்கத்தின் அசாத்திய நம்பிக்கை. நுவரெலியா தபால் நிலைய கட்டிடத்தை புதுப்பிக்க திட்டம். இலத்திரனியல் விசா விநியோக விவகாரம், முடிந்தால் டெரான் அலசிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுங்கள், ஜனாதிபதிக்கு சவால் விடுத்த பாட்டலி சம்பிக்க ரணவக்க. தோழிகள் முன் அவமானப்படுத்தப்பட்ட சிரந்தி ராஜபக்ச, சிக்கலில் மாட்டிய நாமல். அத்தையிடம் தங்க நகை திருட்டு, பாடசாலை மாணவி காதலன் உட்பட மூவர் கைது. கெஹல் பத்ர பத்மி உடனான தொடர்பு குறித்து பிரபல நடிகை விளக்கம். ராகலையில் ஆடை வர்த்தக நிலையத்தில் தீப்பரவல். தாயை கொடாரியால் தாக்கி கொலை செய்த மகன். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் கடந்த சில வாரங்களாகவே போதைப் பொருட்கள் தொடர்புடையவர்களும் அவர்களை பற்றிய செய்திகளுமே தற்போது வரை பேசு பொருளாகியுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது வரை பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவருகின்றன. இந்த போதைப்பொருள் தொடர்பான வழக்குகளில் ராஜபக்ச குடும்பத்தினருக்கும் சம்பந்தம் இருப்பதாகவும் பல விடயங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தது. தென்னிலங்கையில் இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் அந்த விடயங்கள் தமிழர் பகுதியில் நடந்து வந்து முடிகின்றன. அந்த வகையில் இந்த விடயத்திலும் யாழைச் சேர்ந்த ஜே கே பாய் மற்றும் ஆனந்தன் என்போர் தொடர்புடையவர்களாக சந்தேகிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நாவற்குழி அருகே உள்ள ஜே கே பாயின் வீட்டினருகே செவ்வந்தி வருகை தந்துள்ளதை அயலவர்கள் அவதானித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த வீட்டினருக்கே உள்ள சிசிடிவி காணொலி காட்சிகளை புலனாய்வு அதிகாரிகள் எடுத்து சென்றுள்ளதாகவும் தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. தற்போது முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு கொண்டு இருந்தாலும் அதைவிட ஆபத்தான முக்கிய நபர்கள் இலங்கைக்குள் மறைந்திருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தி வருகின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் கைதான இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த வீட்டில் விடுதலை புலிகள் அமைப்பு பயன்படுத்திய இரண்டு கைத்துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் கொழும்பு குற்ற பிரிவினரால் கண்டுபிடிக்கப்பட்டதாக தென்னிலங்கை ஊடகம் செய்தி வெளியிட்டது. இந்த நிலையிலே இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் உள்ள வீடொன்றில் தங்கியிருந்து விட்டு பின்னர் அங்கிருந்து தான் நேபாளத்துக்கு சென்றதாக கூறப்பட்டுள்ளது.
இதனையடுத்து பாதாள உலக குழுவோடும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களோடும் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பல தொடர்பில் இருந்து இருக்கின்றார்கள் என கூறப்படுகின்றது. அது மட்டுமன்றி கெகல் பத்திரவியினால் ஜே கே பாய்க்கு ஒன்றரை கோடி பெறுமதியான போதைப் பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஒன்றரை கோடி பெறுமதியான போதைப் பொருட்கள் வடக்கு கிழக்கில் பகிரப்பட்டு இருக்கும் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த இசாரா செவந்தி விவகாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் பல முக்கிய பிரமுகர்கள் சிக்கப்போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவது நல்லது, ஏனெனில் மக்கள் மோசடி மற்றும் ஊழலில் ஈடுபட்டவர்களை ஒரேடியாக தோற்கடிக்க முடியும் என்று தொழிலாளர் பிரதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் கூட்டணி குறித்து ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மக்கள் தேசிய சக்தி அரசாங்கத்துடன் இருப்பதாகவும் அரசாங்கம் மக்களுடன் நிலையான முறையில் முன்னேறும் என்றும் அவர் இதன்போது கூறினார். எதிர்க்கட்சி கூட்டணி குறித்து எங்களுக்கு எந்த பயமும் இல்லை, அவர்கள் ஒன்றிணைவது நல்லது. பின்னர் மக்கள் மோசடி மற்றும் ஊழலில் ஈடுபட்டவர்களை ஒரே குழுவாக தோற்கடிக்க முடியும் என்று பிரதி அமைச்சர் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல்கள் குறித்து கருத்து தெரிவித்த அவர், மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு நிறைய சட்ட தடைகள் உள்ளன என்றும் அந்த பிரச்சினைகள் அனைத்தையும் தீர்த்து வைத்த பின்னரே அதை தொடங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் srilanka பொதுஜன பெரமுன, இலங்கை சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, தேசிய சுதந்திர முன்னணி மற்றும் பிற கட்சிகளை உள்ளடக்கிய கூட்டு எதிர்க்கட்சி அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு பொதுவான வேலை திட்டத்துக்காக ஒன்றிணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண்மை காலமாக பேசுபொருளாக இருந்த நுவரெலியாவின் தொன்மையான கட்டிடமான நுவரெலியா தபால் நிலைய கட்டிடத்தை புதுப்பிக்க தேவையான நடவடிக்கைகளை இலங்கை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. இது குறித்தான விசேட கூட்டம் ஒன்று கொழும்பு சுகாதார அமைச்சில் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தலைமையில் இடம்பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்று குறிப்பிடும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலத்திரனியல் விசா விநியோக விவகாரம் குறித்து தனது அரசியல் சகாவான டெரான் அலசிற்கு எதிராக முறையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி சவால் விடுக்கின்றேன். ஜனாதிபதி இது அக்கினி பரீட்சை என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஜனாதிபதிக்கு சவால் விடுத்து தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்ட விடயத்தை குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் குறிப்பிட்டதாவது, குடியரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிமுகப்படுத்திய நிகழ்நிலை அம்முறைமையிலான இலத்திரனியல் விசா முறைமை தொடர்பில் கணக்காய்வினை மேற்கொள்ளுமாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதியன்று அரசாங்க நிதி பற்றிய குழு தேசிய கணக்காய்வு திணைக்களத்திடம் வலியுறுத்தியது. அரசாங்க நிதி பற்றிய குழு பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியன்று உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் வழக்கை தாக்கல் செய்தோம். இந்த வழக்கில் பங்குதாரராகுமாறு மக்கள் விடுதலை முன்னணியின் மூன்று உறுப்பினர்களிடமும் வலியுறுத்தினோம். ஆனால் அவர்கள் அதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை. அடிப்படை உரிமை மீறல் வழக்கை உயர் நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறாம் மாதம் இரண்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இலத்திரனியல் விசா விநியோக முறைமை இடைநிறுத்தி பழைய முறைமைக்கு அமைய விசா விநியோகிக்குமாறு உத்தரவு பிறப்பித்தது. இலத்திரனியல் விசா முறைமை தொடர்பில் தேசிய கணக்காய்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த முறைகேட்டினால் அரசு வருவாய் இழக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அரசியல் தரப்பினர் அரசு அதிகாரிகள் குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொண்டு உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிராக செயற்படுவதாக குறிப்பிடும் ஜனாதிபதி அனுர இது அக்கினி பரீட்சை என்றே குறிப்பிட வேண்டும். இலத்திரனியல் விசா முறைமை அமல்படுத்தப்பட்ட போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக டெரான் அலஸ் பதவி வகித்தார். உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ள மனுவில் இவரது பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்று குறிப்பிடும் ஜனாதிபதி தனது அரசியல் சகாவான டெரான் அலசுக்கு எதிராக முறையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். முடிந்தால் இதை செய்யுங்கள் என்று நான் ஜனாதிபதிக்கு சவால் விடுக்கின்றேன் என்று பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
කියන්න ඕනේ.
படுகொலை செய்யப்பட்ட முன்னாள் ரக்பி வீரர் தாஜுதீன் போட்டியொன்றில் வெற்றியீட்டிய பின்னர் அங்கு பார்வையாளராக அமர்ந்திருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவாக அவமானப்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக வசீம் தாஜுதீன் மீது சிரந்தி ராஜபக்ச கடும் கோபத்தில் இருந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் வசீம் தாஜுதீன் படுகொலை சம்பவத்துடன் ராஜபக்சர்களை தொடர்பு படுத்தி பலர் எதிரான பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அத்துடன் பல பிரச்சினைகளில் நாமல் ராஜபக்சவும் சிக்கலில் மாட்டியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஒரு பெண்ணிடமிருந்து இரண்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை திருடிய குற்றச்சாட்டில் பதினாறு வயது பாடசாலை மாணவி மற்றும் அவரது காதலன் மற்றும் மற்றொரு இளம் பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்போது கலைத்துவமுள்ள கனிமுள்ளவைச் சேர்ந்த பாடசாலை மாணவி அண்ணா சிவத்த ராகமையைச் சேர்ந்த அவரது காதலன் மற்றும் மினுவாங்கொட நீல்பனகொடவைச் சேர்ந்த இளம்பெண் ஆகியோரே கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பந்தப்பட்ட பாடசாலை மாணவி தனது அத்தையின் தங்க நகைகளை திருடி அதை தனது பதினேழு வயது காதலனிடம் கொடுத்து அதை விற்று அவருக்கு ஒரு தெளி தொலைபேசி வாங்கி தருமாறு கோரியுள்ளார். இந்த நிலையில் பதினேழு வயதுடைய காதலன் வயது குறைந்தவர் என்பதால் இருபத்தி ஒரு வயது உறவினரான பெண்ணை பயன்படுத்தி தங்க நகைகளை அடகு வைத்துள்ளார்.
அதன் மூலம் ஒன்றரை மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை அடகு வைத்து அதில் ஒரு சிறிய தொகையை செலவழித்து தனது காதலிக்கு ஒரு தொலைபேசியை வாங்கி கொடுத்துவிட்டு மீதமுள்ள பணத்தை மோட்டார் சைக்கிள் வாங்குவதற்காக வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தங்க நகைகளை விட்டுச் சென்ற இடத்தில் இல்லை என்பதை அறிந்ததும் சிறுமியின் அத்தை காவல்துறையினரிடம் முறைப்பாடு அளித்துள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை நடத்தி பாடசாலை மாணவி அவரது காதலன் மற்றும் மற்றொரு பெண்ணை கைது செய்ததாக கூறப்படுகிறது. பிரபல பாதாள உலக குழு தலைவர் கெகல் பத்திர பத்மியுடனான தொடர்பு தொடர்பில் இலங்கையின் பிரபல நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா விளக்கம் அளித்துள்ளார். ஸ்ரீமாலியிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அதிகாரிகள் அண்மையில் விசாரணை நடத்தி ஸ்ரீமாலியிடம் வாக்குமூலம் பெற்றனர். கெகல் பத்திர பத்மியுடன் ஸ்ரீமாலி பொன்சேகா எடுத்துக்கொண்ட புகைப்படத்தின் அடிப்படையில் இந்த வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த புகைப்படம் எடுக்கப்பட்ட வேளையில் கெகல் பத்திர பத்மி ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் என்பது தமக்கு தெரியாது என ஸ்ரீமாலி பொன்சேகா தெரிவித்தார். அந்த இடத்தில் பலர் தம்முடன் இணைந்து புகைப்படங்கள் எடுத்ததாகவும் அதில் குறித்த புகைப்படமும் ஒன்றாக இருந்ததாகவும் குறிப்பிட்டார். அந்த புகைப்படம் ஒரு புத்தாண்டு விழாவில் எடுக்கப்பட்டதாகவும் அந்த நிகழ்ச்சியில் பலர் கலந்து கொண்டதாகவும் தமக்கும் அந்த புகைப்படத்தின் நகல் இருப்பதாகவும் ஸ்ரீமாலி பொன்சேகா குறிப்பிட்டார். குறித்த புத்தாண்டு நிகழ்வு துபாயில் நடைபெற்றது என்பதும் அவர் மேலும் தெரிவித்தார்.
ගනුදෙනු කරලා තියෙන ඒ දේවල් තමයි අද දවසේම අපි මේ විදිහට පෙන්නුම් කරේ.
நுவரெலியா ராகலையில் பிரபல ஆடை விற்பனை நிலையம் ஒன்றில் நேற்றிரவு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது என போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினரின் முயற்சியில் தீப்பரவல் இன்று அதிகாலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த தீ விபத்தில் குறித்த ஆடை வர்த்தக நிலையத்தில் உள்ளே இருப்பில் வைக்கப்பட்டிருந்த ஏராளமான ஆடைகள் எரிந்து நாசமாகியுள்ளதாக கூறப்படுகிறது. முதலில் மின் பிறப்பாக்கி வைக்கப்பட்டிருந்த அறையில் தீ பரவியதாகவும் பின்னர் அத்தீயே விற்பனை நிலையம் முழுவதும் பரவியதாகவும் தெரிவிக்கின்றனர். எனினும் தீ விபத்துக்கான உரிய காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் மேலதிக விசாரணைகளை ராகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மதவாச்சி இசின்பசகம பிரதேசத்தில் உள்ள ஒரு வீட்டில் பெண்ணொருவர் கூர்மையான ஆயுதத்தால் குத்தி கொல்லப்பட்டுள்ளார். மதவாச்சி போலீசாரால் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. எண்பத்தி ஒரு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். அந்த பெண் தனது மகனுடன் வீட்டில் வசித்து வந்ததாகவும் அவருக்கு பேச்சுத்திறன் குறைபாடு இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் நேற்று முன்தினம் இரவு மகன் அவரது தலையில் கோடாரியால் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. கொலைக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. மேலும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மதவாச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.